திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று ஐம்பத்தி ஏழு, அதிகாரம் வினை தூய்மை. சவுதி அரேபிய பாலைவன பகுதியில் சூடான் நாட்டைச் சேர்ந்த யூசுப் என்பவர் அரேபியர் ஒருவரின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு காரில் வந்த இருவர், நான் உனக்கு இருநூறு ரியால் பணம் தருகிறேன், உன் முதலாளிக்கு தெரியாமல் எனக்கு ஓர் ஆட்டை கொடு என்று கேட்டார். அதற்கு யூசுப், என்னால் தர முடியாது, நான் என் முதலாளிக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று கூறினார். அதற்கு அவர், இங்கிருக்கும் நூற்றுக்கணக்கான ஆடுகளில் ஓர் ஆட்டை கொடுப்பதினால் உன் முதலாளிக்கு என்ன தெரிய போகிறது? இந்த பணத்தை வாங்கி கொண்டு ஆட்டை கொடு என்றார். அதற்கு யூசுப், இந்த ஆடுகளில் ஒன்றை உங்களுக்கு கொடுத்தால் என் முதலாளி பார்க்க மாட்டார்தான், ஆனால் என்னை படைத்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நான் இவ்வுலகில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய நேர்மையான சம்பாத்தியம் மட்டுமே எனக்கு போதும், உங்களுடைய பணம் எனக்கு வேண்டாம், நீங்கள் கிளம்புங்கள் என்று கூறினார். அப்போது காரில் அமர்ந்திருந்த மற்றொருவர் இருவரும் பேசிக்கொண்ட காட்சியை தனது கைபேசியில் எதேச்சையாக பதிவு செய்தார். ஆடு மேய்ப்பவர் தனது நேர்மையை பறைசாற்றும் விதமாக பேசிய அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் சவுதி அரேபியா முழுவதும் காட்டுத்தீ போல பரவி அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் வரை சென்றது. சவுதி அரசு யூசுப்பை தேடி பிடித்து அவருடைய நேர்மையை பாராட்டி இரண்டு லட்சம் ரியால் பரிசு தொகையை அறிவித்தது. அதோடு மட்டுமில்லாமல் தங்கள் நாட்டில் பணிபுரியும் ஒவ்வொருவரும் நேர்மைக்கு யூசுப்பை முன்மாதிரியாக கொண்டு திகழ வேண்டும் என்ற அறிவுரையும் முன்மொழிந்தது. இத்தகவலை சவுதிக்கான சூடான் நாட்டு தூதர் அப்துல் ஹாபிஸ் என்பவர் சூடான் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல, உடனே அவரை நம் நாட்டுக்கு திரும்பப் பெறுங்கள் என்று உத்தரவிட்டது சூடான் அரசு. அதன்படியே யூசுப் தன் தாய்நாட்டிற்கு திரும்பி சென்றதும் அங்கே அவருக்கு பலத்த மரியாதையுடன் கூடிய வரவேற்போடு மட்டுமல்லாமல் சூடான் அரசும் ஒரு பரிசுத் தொகையை அறிவித்து பாராட்டியது. பழியை மேற்கொண்டு இழிதொழில் செய்து பெறும் செல்வத்தை விட நேர்மையாக இருந்து அனுபவிக்கும் வறுமையே மேலானது என்பதை பழிமளைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் களி நல்குரவே தலை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நேர்மையற்ற செழுமை சிறுமை, நேர்மையான வறுமை பெருமை.